Hi மக்களே, வணக்கம் அனைவருக்கும்.
மொட்டை மாடி
நான் உங்கள் ஜெயகரது Lalpettaikaran யூடியூப் சேனல். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால ஏரியில் போய் மீன் வாங்கி நம்மளே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணேன். நான் நண்பர் மாதவன் அவரோட உதவியோட நீ மீன் வாங்கலான்னு போனோம். அது வந்து செத்தக்கண்டை, அதாவது அது பேர் என்ன,
பப்பாம்பாங்க.
பப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி மீன் நமக்கு அதை பற்றிலாம் தெரியாது.
அது மீன் செத்த மாதிரியே கிடக்கும்.
போய் நம்ம அதை எப்படி சமைக்க போகிறோம். jilaybi மீன் மாதிரியே இருக்குது, என்னமோ கேட்டால் செத்த கண்டைங்கிறீங்க.
இந்த jilaybi jilaybi இங்கே இருக்கு தெரியுது பாருங்க.
இது அதான் ஜிலேபியா?
இதுதான் jilaybi.
இதில் என்ன மீனப்பா?
இது இதுதான் செத்த கண்டை பப்பாம்பாங்க. ஒரு ஊரில் ஒரு ஊரில் செத்த கண்டாம்பாங்க.
செத்த கண்ட பப்பா.
பப்பா
எவங்க பேர் வச்சா இதுக்கெல்லாம். சரி வாங்க, நம்ம வேலையாக இருப்போம் வாங்க.
ம்
chef, சீனியர் chef என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஏதோ
நல்லா வாங்கிக்கும் ஃபஸ்ட்டு.
பரவாயில்லப்பா, அருவாமனையே இல்லாமல் கத்திலே எல்லாத்தையும் பண்ணிடுற.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
ஆ புல்லாங்குழல் ஆயுதம்ல.
ஆ அதுவும் ஆயுதம் தான். அடிச்சான்
தங்கங்களா அப்படியே பாருங்கள். நான் என் வீட்டு மாடி தோட்டத்தில் மாதுளம்பழம் வந்து செடி வச்சுருக்கேன். மாதுளம்பழ செடி. அதில் வந்து ஏகப்பட்ட பூ பூத்துருக்கு. பாருங்கள் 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 பாருங்கள். போன வீடியோவில் நான் பதிவிட்டிருப்பேன், மாடி தோட்டத்தில் ஏதாவது வைங்கன்னு. நான் அதை மாதிரி பண்ணியிருக்கேன். அதேமாதிரி மிளகா வச்சுருக்கேன். மிளகாவை பாருங்கள், எவ்வளோ மிளகா ஏகப்பட்டது பறிச்சுட்டேன். இருந்தாலும் எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள். சும்மா ஒரு ஏற்கனவே இது வந்து இந்த மீன் தொட்டி, இந்த மீன் தொட்டி வந்து உடஞ்சி போச்சு. அதனால் அதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே ஒரு பூந்தொட்டியாக மாற்றிட்டேன். ரோஸ் இதில் டெய்லி நான் ஒரு நாலு ரோஸ் அஞ்சு ரோஸ் பறிக்கிறேன். அந்த அளவுக்கு இதில் வளரும். அதே மாதிரி இதில் இருக்கிற ரோஸ்லேயும் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு ரோஸ் அப்படியே வளரும். கத்தாழை வச்சுருக்கேன். ஒரு வழியாக மீனை கழுவிட்டார் பாருங்க. சோள சுத்தமாக கழுவிருக்காரு, பரவாயில்லப்பா. அப்படியே ஹோட்டலில் இருக்கிற மாதிரி கழுவிருக்கேன். போடு, என்ன போடுறா?
மீன் இன்னொரு ஆட்டி அலசணும்ல, உப்பு உப்பு போட்டு அலசணும்.
ஆமாம், அதுக்கு
அப்பதான் கவு கவுச்சி வர வராது.
உப்பு போட்டு அலச போறியா? கவுச்சோட வரணும்னா உப்பு போட்டு அலசணுமா? மஞ்சள் தூள்.
கண்டிச்சு போட்டு நல்லா குளிச்சு வச்சுட்டு
ம் யோ, இதுனே சட்டி ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருக்கு. அதான் இருக்கா சட்டி?
இந்த ஒரு சட்டி தான் இருக்கு.
சரி விடு, பார்த்துக்கோ, இருக்கிறத வச்சு செய்வான்.
ம் இருக்கிறது ரெண்டே மசாலா வச்சு நம்ம மீன் வறுக்கலாம்.
நண்பர்களே பார்த்தீங்களா, உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டுமே போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா இந்த கவுச்ச வாடை அடிக்காது. அதுக்காக தான் இதை வந்து இப்படி நேரம் கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறது.
ஃபிஷ் வறுவல்,
ம் ம்
தனி மிளகாத்தூள், சால்ட்டு தேவையான அளவு
ஆ அது நாமளே போட்டுக்கணும்.
நம்மளே போடணும் போடலாம்.
ம்
இந்த மீனுக்கு இந்த ரெண்டு மசாலா தான், மற்ற எல்லாமே போடுறாங்க. பதினாறு மசாலா போட்டாலும் இந்த பதினாறு மசாலாவும் சும்மா வேஸ்ட்டு, சும்மா பெருமைக்கு போட வேண்டியதான்.
ம் ம்
மீன் வறுவலை பொறுத்த வரைக்கும் ரெண்டே மசாலா போட்டால் போதும், ஒரே மாதிரி டேஸ்ட் தான் வரும். அதிகமாக மசாலா போடக்குள்ள நம்மளுக்கு கசப்பு வரும் அதிகமாக.
ம்
நம்ம பாரம்பரியத்தில் ரெண்டே தூள், ஒன்று மிளகாத்தூள்,
ம்
இன்னும் ஒன்று இல்லை தனி மிளகாத்தூள், ரெண்டே ரெண்டு தான்.
சில்லி, தனி மிளகாத்தூள்,
முட்டை என்னத்துக்கு உடச்சி ஊற்றணும்னாக்கா பொசு பொசுன்னு சாப்பிட நல்லாயிருக்கும்.
இல்லை பொசு பொசுன்னு. ம் இப்போ அடுப்பு பற்ற வைக்கணுமே.
அது பார்த்தா தெரியும்.
அதே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவோம். மக்களே, ஒரு எல்லா மசாலாவையும் கலந்துட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சிருவோம் வச்சுக்கோங்களேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு அதை வறுத்து எடுத்தோம்னா சுவையான மீன் ரெடி, சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம எப்படி அடுப்பு பற்ற வைக்கிறதுனுங்கிற முதல்ல பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கும். எதுவுமே இல்லை, வெறும் அடுப்பு மட்டும் தான் இருக்குது. குச்சி ஒரு நாலஞ்சு குச்சி எடுத்துக்கிட்டோம். அந்த குச்சியை வச்சு தான் இப்போ நீங்கள் நாங்கள் பற்ற வைக்க போகிறோம். அது அப்படியே ஃபுல்லாக பாருங்க, செமையாக இருக்கும்.
அவ்வளோதான்.
இந்த அடுப்பு பற்ற வைக்கிற வேலை தான் உண்மையிலே பெரிய வேலை.
ம்
அது என்ன வச்ச கீழே
கீழே தேங்காய் மட்டை.
A few moments later.
Jai Magizhmathi. Extra எல்லாமே கம்பு வாங்க.
ஊதே புய் P P P P P P P P P P. யோ உங்க மாதிரியா? பரவாயில்லப்பா, நல்லா நெருப்பு எரியுதுப்பா. தூக்கி அந்த தோசை தூக்கி மேலே வை.
தோசைக்கல்லை வைத்தார்.
வச்சாச்சு.
இந்த இந்த மீனுக்கு எண்ணெய் கொஞ்சம் நல்லா சொத சொதன்னு ஊற்றி ஒரு டைம் ஊற்றினா போதும்.
ம்
அடுத்த டைம் மேலெலாம் ஊற்ற வேணாம்.
ம்
ஒரு டைம் ஊற்றினா எண்ணெய் காயட்டும்.
ம் என்ன காய் கேஸில் சமைச்சு சமைச்சு அதெல்லாம் மீன்லாம் டேஸ்ட்டே இருக்காது. இந்த மாரி அடுப்பில் வச்சு செஞ்சாலும் செய்ய தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மிதமான ஹீட்டில் அது மட்டும் வேகும்.
மக்களே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அப்படியே வெந்து போச்சு பாருங்கள் மீன். செம்ம வேற லெவலு. மாதவா சூப்பரு சூப்பரோ சூப்பரு. பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணுதப்பா. எடுப்பா எடப்பா, ஒரு மீன் எடுத்து தின்னுப்பா. முதல்ல தின்னு பார்ப்போம், டேஸ்ட்டு முதல்ல எப்படி பார்ப்போம்.
ஏன் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்.
காரம் சாரமாக மீன் ஃப்ரை ரெடி. எடுத்து டேஸ்ட்டு பார்க்க வேண்டியதா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எடுப்பா மாதவா. மீனை வறுத்தாச்சு. வறுத்த மீனை டேஸ்ட்டு பண்ணுறது தான் மீதி பாக்கி.
வேற லெவலு. காரம் கொஞ்சம் கூட இருக்கு, மற்றபடி வேற லெவலு. மக்களே, நீங்களும் இதே மாதிரி கண்ணாபுரன் மசாலா போட்டு மீனை கெடுக்காம, டேஸ்ட் ஏதோ கண்ணாபுரன் கேவலமாக இல்லாமல் ரெண்டே மசாலா தான். ஒன்று வந்து ஃபிஷ் ஃப்ரை, இன்னொன்று வந்து தனி மிளகாத்தூள், ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் வந்து இந்த மீனை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கோம். செம்ம டேஸ்ட்டு. மீன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் அப்படி லைட்டாக புழிஞ்சு விட்டுங்க. பெப்பர் கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுங்க. தூவி விட்டு சாப்பிட்டுங்க. மணமணக்கும் ஃபிஷ் ஃப்ரை சூப்பர். இதே மாதிரி சமையல் குறிப்புகள் வேணும்னா Lalpettaikaran யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றதுனால தான் நான் நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதனால மறக்காம நீங்க ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணாதான் மெயினாக பேச்சுலர் பசங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இந்த விஷயம். ஏன்னா ஃபேமிலியில இருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு தனியாக வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன இப்போ மீன் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், ஆனால் எப்படி சாப்பிடணும்னு தெரியாம இருக்கும். ஒன்றுமே இல்லை, மீனை வாங்குங்க, அப்படியே கழுவுங்க. இந்த ரெண்டே ரெண்டு மசாலா மட்டும் போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சு முடிச்சதுக்கு தோசைக்கல்லை வச்சு எண்ணெயை ஊற்றி அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிடுங்க. மணக்க மணக்க meenvaruval ரெடி.